ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் கானாங்கத்தை மீன் தான் வாங்கி வச்சுருந்தேன். அதை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். சின்ன கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்து இஞ்சி பூண்டு, மிளகு, சீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கி அது தனியாக ஆற வச்சு ஒரு ஜாரில் போட்டு முக்கியமாக வந்து தேங்காவையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். அதை தனியாக வச்சுட்டு திருப்பி நம்ம மண் சட்டியில் தான் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம். மண் சட்டியை வச்சுட்டு மண் சட்டியில் வச்சிங்கன்னா 2 நாள் ஆனாலும் உங்களுக்கு கெடவே கெடாது. அதனால தான் மண் சட்டியில் வச்சோம். டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு, வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு தாளிப்புக்கு தேவையான பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு அதையும் வதங்கின உடனே நம்ம புளியை வந்து ஆல்ரெடி ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், உப்பு எல்லாம் போட்டு ஒரு குழம்பு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த புளி கரைசல் கலவையை அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை நல்லா கொதிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து அந்த வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை தூக்கி போட்டிங்கன்னா.